மாட்டுக்கு வரக்கூடிய மாட்டுக்கு எல்இடி டிவி, வரக்கூடிய மாட்டுக்கு L E D T V. Super super Maadu, super super Maadu, super Maadu, கையில சூப்பர் Maadu, அடே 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 சூப்பர், அடே சூப்பர் Maadu, எல்இடி டிவி, எல்இடி டிவி Maadu செம செம அருமை அருமை சூப்பர்.
சும்மா விளையாட்டு மாடுமா?
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஏன் ராஜா, ஏன் ராஜா உள்பொடி Maadu, ஏன் ராஜா உள்பொடி Maadu. ஒரு எல்இடி டிவி Maadu, சூப்பர் Maadu, அருமையான Maadu, நல்ல விளையாட்டு Maadu. புடி, ஒரு ஆள் புடி. வீரர் வா, பக்கத்துல வா. Maadu Maadu வெற்றி பெற்றது, Maadu வெற்றி பெற்றது. ஏன் ராஜா அந்த Maadu சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது. எல்இடி டிவி வாங்கிக்க.
காளியம்மன் கோவில் காலை சங்கை காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு வாயர் கட்டுது, ஒரு வாயர் கட்டுது.
இடம் மாடுதான் பூராமே.
டவர் ஃபேன், டவர் ஃபேன் இந்த மாட்டுக்கு ஒரு டவர் ஃபேன் ஒரே ஒரு புடி புடி அருமையான காலை. ஆஹா ஆத்திருக்கிற கலோட ஆத்திருக்கிற சூப்பர் ஜி ஆர் கார்த்தி Maadu வெற்றி
பூராமே கடை மாடுதான் இனிமே.
பரிசு. ஜான் பிரிட்டோ உத்திரமலா சிஎன்சி உத்தரிங் ஒர்க் சார்பாக ஒரு வயர் கட்டுல.
இது அடிக்குமா? ஏன்டா போட்டு இடங்கள் பண்றீங்க கடா?
ஜான் பிரிட்டோ உத்திரமாதா சிஎன்சி வுட் ஒர்க் சார்பா ஒரு வயர் கட்டுது. சூப்பர் அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. அடுத்த டோக்கன் கொடுத்த பேரவை வக்கீல் திருப்பதி Maadu குளமங்கலம் வக்கீல் திருப்பதி Maadu வரக்கூடிய காலைக்கு பரிசு,
ஆ இந்தாக்கா கை காட்டுறாரு. மாட்டுறான்.
வரக்கூடிய காலைக்கு பரிசு சில்லாரி வாத்தியார் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். வக்கீல் திருப்பதி அவர்களது காலை சில்லாரி வாத்தியார் மகன் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது. Tamilnadu Jallikattu பேரவை பி ஆர் Maadu, Tamilnadu Jallikattu பேரவை பி ஆர் Maadu ஒரு பிரிட்ஜ் காலை வெற்றி பெற்றது. தேனி வழக்கறிஞர் அவர்கள் வழங்கும் ஒரு பிரிட்ஜ் காலை வெற்றி பெற்றது. Maadu வரக்கூடிய காலைக்கு பரிசு பாஸ்கர் ஸ்டுடியோ அவர்கள் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தனிக்க Maadu Maadu எதுவுமே வெளியில போல உள்ள இருக்கு.
டைனிங் டேபிள் நம்ம பிரிய சார்பாக ஒரு பட்டு சொல்ல ஒண்ணு.
ஏன் அந்த மாட்டுக்கார பையன் யாருப்பா?
மதுரை மாவட்டம் மட்டப்பாறை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் Maadu பாஸ்கரன் பிரெண்ட் ஸ்டுடியோ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரிய சார்பா பட்டு செல்ல ஒண்ணு.
நீ மாட்டை கூட்டிட்டு போக மாட்டியா?
அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. அங்க வாங்கிக்கிற பரிசு. அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் காளியப்பன் சச்சின் Maadu, கிழக்கு ஒன்றியம் காளிகாப்பான் சச்சின் காலை.
அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம்.
ஒரு பட்டு சேலை வரக்கூடிய மாட்டுக்கு முள்ளிப்பாடி செபஸ்டியர் அவர்கள் சார்பாக ஒரு வயல் கட்டிடு.
ஏ விளையாட்டு மாடுறா, விளையாட்டு மாடுறா, விளையாட்டு மாடு, விளையாட்டு மாடு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. தம்பி கைத்தை அவுத்து விடுங்க, கைத்தை விடுங்க. அண்ணா கதவை திறந்து விடுங்க. அண்ணா கைத்தை விடுங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. முத்தலப்பட்டி கல்வாஸ் பாபு மாடு எம்பி வெள்ள. முத்தலப்பட்டி கல்வாஸ் பாபு மாடு எம்பி வெள்ள. ஒரு ஆள் மாட்டுக்காரர் ஒரு ஆள் பிடிக்க சொல்றாரு. நல்லா ஜெனிவா நடந்துக்கிறாரு. நீ நம்ம வந்து என்ன செய்யணும்? ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. மணி அங்கிள் சார்பாக டிராவல் பேக் ஒண்ணு. தம்பி உள்ள வந்து கட்டாரு தம்பி. மணி அங்கிள் சார்பாக டிராவல் பேக் ஒண்ணு போயிட்டு அண்ணா இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள் ஒண்ணு கொடுத்தாங்க. டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. டிராவல் பேக் டைனிங்.
இருடா, எடுக்கட்டும்டா, ஓடுறா.
மாடு சூப்பர் மாடு. ஆயா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே கொஞ்சம் பின்னாடி போனானே.
ஏ ரே ரே ஏ ரே ரே ரா ஏ ரா.
வரிச்சியூர் மதிநினைவில் கேடிஆர் அண்ணா, நம்ம அண்ணன் சிவகங்கை கேடிஆர் அண்ணன் சார்பாக, சிவகங்கை சீமை கேடிஆர் அண்ணன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் இந்த மாட்டுக்கு. சிவகங்கை சீமை சிவகங்கை புகழ் கேடிஆர் அண்ணன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. மாடு வெற்றி பெற்றாலும் அங்க வாங்கிக்கிறேன். மாடு வெற்றி பெற்றது அங்க வாங்கிக்கிறேன், அங்க வாங்கினேன்.
இதே மாதிரி சரந்த மாடா இது ஒரு வாட்டி.
சூப்பர். வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு, நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு, நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. மாடு நல்ல மாடு. நண்பா விட்டுட்டேன். மாடு சூப்பர் மாடு. இப்படி ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் படி. மாடு சூப்பர் மாடு.
எந்த மாடு?
மாடு விளையாடுது.
எந்த மாடு?
நண்பா நண்பா பின்னாடி மாடு. நண்பா வெளியே வந்ததுக்கு அப்புறம் முடி, வெளியே வந்ததுக்கு அப்புறம் முடி.
இந்த மாடு இல்ல,
உள்ள இருக்க கை விட்டு பிடிக்க போய் அவன் யாரா? வெளியே வந்ததுக்கு அப்புறம் முடியாங்கல்ல. மாடு சூப்பர் மாடு. அதான மாடு அமைதியா இருங்க. மாடு நல்லா முயற்சி பண்ணுது.
அதுல பாய்.
கபிலேஸ்வரர் கூட்டம் சார்பாக ஏற்கப்பட்டு அண்ணா ஸ்ட்ரெச்சர் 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 டைனிங் டேபிள், பெரிய டைனிங் டேபிள்.
கொஞ்ச நேரம் நிப்பாட்டு, கொஞ்சம் நிப்பாட்டு.
பாத்துக்க.
ஏய் நிப்பாட்டு, அடிக்காத நிப்பாட்டு.
மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. மாடு நல்லா முயற்சி பண்ணுது. மாடுபிடி வீரர் நல்ல வீரர். டைனிங் டேபிள், டைனிங் டேபிள். நம்ம அந்த ஒரு சுத்து பிடி நண்பா, அந்த பிடி நண்பா, இந்த ஒரு சுத்து பிடி நண்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா மாடுபிடி வீரர் கொடுத்துருங்க.
அதானே பேசு போல. எல்இடி டிவி இந்த மாதிரி வரக்கூட மாட்டேங்க. உளுப்பங்குடி ஏ என் ராஜா மாடு சில்லாமி வின்சன் வாத்தியார் சார்பாக எல்இடி டிவி இந்த மாட்டுக்கு வரக்கூடிய மாட்டுக்கு எல்இடி டிவி வரக்கூடிய மாட்டுக்கு எல்இடி டிவி. சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, கையில சூப்பர் மாடு, அடே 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 சூப்பர், அடே சூப்பர் மாடு, எல்இடி டிவி எல்இடி டிவி மாடு செம செம அருமை அருமை சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஏன் ராஜா, ஏன் ராஜா உள்பொடி மாடு, ஏன் ராஜா உள்பொடி மாடு, ஒரு எல்இடி டிவி மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, நல்ல விளையாட்டு மாடு. புடி ஒரு ஆள் பிடி, வீரர் வா, பக்கத்துல வா. மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஏன் ராஜா அந்த மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. எல்இடி டிவி வாங்கிக்க.
அடுத்து வரக்கூடிய காலை சேர்மன் அருண். ஏய் இந்த கலர் ஏய் ஏய் கலந்து ஏய் கலர் தம்பி பராமரிப்பு கொஞ்சம் வெளியே அனுப்பிச்சுடுங்க.
இந்த மாடு இந்த மாடு
கலர் கொஞ்சம் வெளியே அனுப்பிச்சுடுங்க. ஏய் ஒரு சேர் வந்து ஒரு எண்ணிக்கை சொன்னீங்க. சேர் மாடு உள்ள இருக்குப்பா.
எப்பா அந்த ட்ரௌசர் போட்ட பையனை வெளியேத்துங்கப்பா.
ரெண்டு பேர் பிடிக்காதீங்கப்பா.
ஏ வாலண்டியர், அந்த ட்ரௌசர் போட்ட பையனை வெளியேத்துங்க.
வெற்றி பெற்றது.
ஏன் அந்த ட்ரௌசர் போட்ட பையனை வெளியேத்துங்க. அவன் எல்லா மாட்டையும் உள்ள உள்ள அடிச்சிட்டு இருக்கான் அந்த பையன். அவனை வெளியேத்துங்க, அவனை வெளியேத்துங்க முத.
அடுத்து வரக்கூடிய காலை உத்திரமாதா கோவில் மாடு. அடுத்து வரக்கூடிய காலை உத்திரமாதா கோவில் மாடு. ஒரு வயர் கட்டுது, ஒரு வயர் கட்டில். வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு வயர் கட்டில். ரெண்டு பேர் பிடிக்காதீங்க, மாட்டுக்காரர் கொடுத்துருங்க.
அதானே பேசு போல. எல்இடி டிவி இந்த மாதிரி வரக்கூட மாட்டேங்க. உளுப்பங்குடி ஏ என் ராஜா மாடு சில்லாமி வின்சன் வாத்தியார் சார்பாக எல்இடி டிவி இந்த மாட்டுக்கு வரக்கூடிய மாட்டுக்கு எல்இடி டிவி வரக்கூடிய மாட்டுக்கு எல்இடி டிவி. சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, கையில சூப்பர் மாடு, அடே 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 சூப்பர், அடே சூப்பர் மாடு, எல்இடி டிவி எல்இடி டிவி மாடு செம செம அருமை அருமை சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஏன் ராஜா, ஏன் ராஜா உள்பொடி மாடு, ஏன் ராஜா உள்பொடி மாடு, ஒரு எல்இடி டிவி மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, நல்ல விளையாட்டு மாடு. புடி ஒரு ஆள் பிடி, வீரர் வா, பக்கத்துல வா. மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஏன் ராஜா அந்த மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. எல்இடி டிவி வாங்கிக்க.